ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பண்ணையார் இருந்தார். அந்த ஊர் வழக்கப்படி முதல்ல குலதெய்வத்தையும் அந்த கோயில் பூசாரி கிட்ட தான் முதல்ல கலந்து ஆலோசிப்பாங்க. அந்த பூசாரியும் சாதாரண ஆள் கிடையாதுங்க. புரோகித தொழிலில் வல்லவர். வருங்காலத்தை தெரிஞ்சு கொள்கிற ஆற்றல் அவர்கிட்ட இருந்துச்சு. சகல கலைகளையும் உணர்ந்த அவர் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருப்பார். எலுமிச்சம்பழ கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ஊர்லேயே எலுமிச்சம்பழ கலரில் இருக்கிற ஒரே ஆள் அவர் தான். ஆனால் பற்கள் மட்டும் முன்னாடி சிறிது நீட்டிகிட்டு இருக்கும். ஒரு நாள் பண்ணையார் பூசாரியை வர சொல்லியிருந்தாங்க. பூசாரியும் பண்ணையார் பார்க்க போயிருந்தாங்க அவங்க வீட்டுக்கு. அப்போ பண்ணையார் சொல்கிறாரு, வாங்க பூசாரி ஐயா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. உள்ளே போனதும் பூசாரி மாதிரியே நல்லா சிகப்பாக ஒரு ஆள் நின்றுருந்தாங்க. என்ன பார்க்குறீங்க பூசாரி ஐயா? இவங்க பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பக்கத்து ஊரில் தான் ரொம்ப பஞ்சமாயிருச்சு, அதனால் பிழைக்க வழி தெரியாமல் இங்கே வந்திருக்காங்க. இவங்களும் உங்கள் ஆளுங்க தான் அவங்க பூசாரி ஐயா. உங்களோட பூஜை புனஸ்காரங்களுக்கு நீங்கள் இவரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த பூசாரிக்கு ரொம்ப கோபமும் பொறாமையும் தான் இருந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் அவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். அந்த புதிய நபரோட தோற்றத்தை நல்லா உன்னிப்பாக பார்த்தாரு. இவர் மட்டும்தான் இந்த ஊர்லேயே எலுமிச்சம்பழ நிறத்தில் இருந்தார். ஆஹா, நம்மள மாதிரியே இவனும் எலுமிச்சம்பழ நிறத்துலேயே இருக்கிறானே, அதே மாதிரி பல்லும் ரொம்ப ரெண்டு பல்லும் நீண்டு இருந்தது. இது எல்லாம் பார்த்துட்டு என்ன இவன் நம்மள மாதிரியே இருக்கிறான், நம்மளோட இடத்த பிடிச்சிருவோனோ அப்படிங்கிற பயம் அவருக்குள்ளே வந்துருச்சு. புதிய நபர்கிட்ட இந்த பூசாரி சொல்கிறாரு, நண்பரே, நீங்கள் இப்போ தானே வந்திருக்கீங்க, ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒரு 2 நாள் நல்லா ஓய்விடுங்க, நல்லா சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லி அனுப்புகிறேன், நீங்கள் அப்போ வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கு எனக்கு வந்து நீங்கள் உதவியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பண்ணையார்கிட்டிருந்து அந்த புதியவரும் பூசாரியும் விடைபெற்றுட்டு போயிட்டாங்க. ஆனால் அன்று இரவு முழுவதும் பூசாரினால தூங்கவே முடியலைங்க. அவரோ தன்னோட தரத்திலேருந்து ரொம்ப கீழே இறங்கி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவனை வந்து உயிரோட விடவே கூடாது, என்னைக்கு இருந்தாலும் இவன் நமக்கு போட்டியாக வந்துடுவா, அதனால இவனை முதல்ல தீர்த்து கட்டணும், அதுக்கு ஒரு நல்ல வழியை நம்ம யோசிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு நாள் பண்ணையார் பூசாரியை பார்க்க வர்றாங்க. பூசாரி கிட்ட, ஐயா வணக்கம், இப்போ சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஊரில் நிறைய பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அதுவும் இல்லாமல் வாய்க்கா பிரச்சனை, வரப்பு பிரச்சனை அப்படின்ட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. பக்கத்து ஊர்களெல்லாம் பஞ்சம் வந்துருச்சு, நம்ம ஊருக்கு வரக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அதனால் நம்ம ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் இருந்தால் சொல்லுங்க ஐயா, நம்ம ஏதாவது செஞ்சு இந்த பஞ்சமெல்லாம் வராமல் இந்த நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுங்க ஐயா ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லி ரொம்ப பவ்யமாக சொல்கிறாரு பண்ணையார்.
கண்டிப்பாக நம்ம ஒரு காளி தேவி கோயில் கட்டணும். அந்த காளி தேவி கோயில் ஊருக்கு வெளியே நம்ம கட்டணும். அப்படி ஊருக்கு வெளியே கட்டும்போது அதுக்கு நம்ம அன்றாட பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணணும். ஆனால் காளி தேவி கோயில் நம்ம அவ்வளோ ஈஸியாக கட்ட முடியாது. காளி தேவி கோயிலை கட்டணும்னா கண்டிப்பாக ஒரு உயிர் பலி கொடுத்து அந்த மாமிசத்தையும் ரத்தத்தையும் பள்ளத்தில் போட்டு அதை மேலே தான் நம்ம அடிக்கலே நாட்டணும். அப்போ தான் காளி தேவி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பண்ணையார் அப்படியே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பூசாரி சொல்கிறாரு, நாளைய தினமே நாள் நல்லா தான் இருக்குது, நாளைய தினமே நம்ம அடிக்கல் நாட்டுற பணியை தொடங்கிடலாம், பலி கொடுப்பதற்கு ஒரு பிராமணர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு பண்ணையார் சொல்கிறாரு, நாட்டோட நம்ம ஊரோட நன்மைக்காக எவ்வளவோ பேர் அவங்கவுங்க உயிரை தர சம்மதிப்பாங்க, எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் நம்ம அந்த குடும்பத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பூசாரி சொல்கிறாரு, அவங்க ஒரு பிராமணராக இருக்கணும், தங்க நிறமுள்ளவராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட முன்பற்கள் வந்து காளி தேவியோட பற்களை போல் வெளியே நீட்டிகிட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான மனிதரை தான் இப்போ காளி தேவி விரும்புவாங்க, அவங்கள தான் நம்ம பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா பூசாரி நீங்களே அந்த மாதிரியான ஒரு நபரை தேர்ந்தெடுத்துட்டு வாங்க அப்படின்னு பண்ணையார் ஐயா சொல்லிடுறாரு. அதை கேட்டதுமே பூசாரிக்கு ஒரே சந்தோஷம், தாங்க முடியல. தன்னை மாதிரியே இருக்கிற தனக்கு போட்டியாக வந்திருக்கிற அந்த புதிய நபரை இதில் எப்படியாவது மாட்ட வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அவர் அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னங்க என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, ஏதாவது பரிசு ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பைத்தியக்காரி, நாளைய தினம் பாரு, இதை விட பெரிய காரியம் ஒன்று இந்த ஊரில் நான் நடத்த போகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க மனைவி, என்னங்க அது அப்படி ஒரு பிரமாதமான காரியம் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த பல்லனை, அதான் உனக்கு தெரியுமே எனக்கு போட்டியாக ஒருத்தன் இந்த ஊருக்கு வந்திருக்கிறான்ல, அவனை நாளைக்கு பலியாடாக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக என்னென்னவோ அத்தனையும் சொல்கிறாரு. அப்போ அவங்க மனைவி நினச்சிட்டாங்க, அச்சச்சோ எவ்வளோ நல்ல மனிதர், பார்ப்பதற்கு ரொம்ப சாதுவாக இருப்பாரே, அவருக்கா இந்த கொடிய தண்டனை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. அப்படி என்னங்க தவறு செஞ்சிட்டாரு அவரு அப்படின்னு கேட்க, அதற்கு அந்த பூசாரி சொல்கிறாரு, அவன் என்ன மாதிரி இருக்கிறதா அவன் செஞ்ச பெரிய தவறு, என்ன மாதிரியே இருக்கிறான். வானத்தில் 2 சந்திரன் இருந்தால் நல்லா இருக்குமா? இருக்காதுல்ல. அதனால தான் அவனை நான் கொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தேன், அவனை எப்படி கொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கு தகுந்த ஒரு சமயம் வந்துருச்சு, நாளைக்கு காளி தேவி கோயிலில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆனால் அவங்க மனைவிக்கும் நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரலைங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப சாதுவானவர், அவருக்கு போய் ஏன் இப்படி இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. எப்படியாவது அந்த பிராமணனை நம்ம காப்பாற்றணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிட்டாரு. அப்போது தன் அருகில் இருந்த கணவரை பார்க்குறாங்க. அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம் அந்த முகத்தில். ரொம்ப அமைதியாக நல்லா சந்தோஷமாக தூங்கிட்டு இருக்க அந்த கணவரை பார்த்துட்டு அந்த பிராமணர் பாவம், அவரை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியே போகிறாங்க. வெளியே போய் அந்த பிராமணரோட வீட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த புதியவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு எங்காவது போயிருங்க, இந்த ஊரை விட்டு மட்டும் இல்லை இந்த நாட்டை விட்டு எங்காவது போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த புதியவரும் அப்போவே ஓடி போகிறாரு. இந்த செய்தி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சுங்க. அப்போ அவங்கெல்லாம் தங்க நிறமான மேனியுடன் நீண்ட பற்களுடைய ஒரு பிராமணரை இன்னைக்கு காளி தேவி கோயிலில் பலி கொடுக்க போகிறாங்களாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த மாதிரி தோற்றம் இருக்கிறவங்க பல்லு நீண்டிருந்தா உடனே ஊரை விட்டு ஓடிட்டாங்க. கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறவங்க கூட ஊரை விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அழகான விடியல் விடியது. கோயில் கட்டும் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழமாக குழியெல்லாம் வெட்டியாச்சு. பூசைக்குரிய பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. பண்ணையாரும் வந்தாச்சு, மற்றவங்களும் வந்தாச்சு. இன்னும் பூசாரியை காணல. பூசாரியோ அவரோட புதியவரைய தேடிட்டு இருந்தாரு. அவரை மாதிரியே இருந்தால் அந்த புதியவரை தேடி தேடி அழுதுட்டாரு. அவரை மாதிரியே இருக்கிற வேற யாராவது கிடைச்சா கூட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஊர் ஃபுல்லாக தேடுறாரு. ஆனால் அந்த மாதிரி அங்கே அடையாளங்கள் கூட இருக்கிற ஒருத்தரை கூட அவர் பார்க்கவே இல்லை. ரொம்ப பதட்டமாக காளி கோயிலுக்கு போகிறாரு. அவருக்கு முன்னாடி பண்ணையாரும் ஊர் மக்களும் சிலரும் இருந்தாங்க. பூசாரி ஐயா என்னாச்சு, நேரம் வேற கடந்துட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி பண்ணையார் கேட்குறாரு. பண்ணையாரையை மன்னிக்கணும், பலிக்கு ஏற்றவரை தான் நான் தேடிட்டு இருக்கேன், இன்னியும் அவர் கிடைக்கவே இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் கூறிய அடையாளங்கள் உள்ள மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளேயே இல்லை, ஏதோ செய்தி தெரிஞ்சு எல்லாருமே ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதட்டமாகவே சொன்னார். அப்போ பண்ணையார் சொல்கிறாரு, அப்படியா, இந்த மாதிரியான ஒரு நல்ல நேரம் மறுமுறை நமக்கு வாய்க்காதே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்குறாரு பூசாரியை. அத்தனை அவர் சொன்ன அத்தனை அங்க அடையாளங்கள் அவர்கிட்டயே இருந்தது. உடனே பக்கத்தில் இருந்த இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாரு, நம்ம பூசாரி சொன்ன அங்க அடையாளங்கள் நம்ம பூசாரிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, அதற்கு அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறீங்க, இவரை போய் நம்ம எப்படி பலி கொடுக்க முடியும், நம்ம ஊரில் ஒரு நல்லது கெட்டதுன்னா இவர் சொல்கிற மாதிரி தானே நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதனால் என்ன, இவர் கூடயே இருக்காங்கல்ல இவங்க சிஷ்யர்கள், அதெல்லாமே அவங்க கற்றுருப்பாங்கல்ல, நம்ம ஊரோட நலனுக்காக உயிர் தியாகம் பண்ண மாட்டாரா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
உடனே பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரும் நல்ல யோசனைன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே சலசலப்பாக பேசிக்கிறாங்க. அப்போது அங்கே நின்றுட்டு இருந்த பூசாரிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. கண்ணை மூடி கண்ணு திறக்கறதுக்குள்ள அங்கே எல்லாமே நடந்தது. ஆமாங்க, பூசாரிக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் வந்தார். பூசாரியோட கழுத்தில் கயிறை கட்டுனாங்க. அவரை நல்லா குளிப்பாட்டினாங்க, நல்லா அலங்காரம் செஞ்சாங்க. அவர் கழுத்தில் கட்டியிருந்த அந்த கயித்தை பிடிச்சிட்டு யாக குண்டத்தை 3 முறை வலம் வர செஞ்சாங்க. பூசாரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்ம விரிச்ச வலையில் நம்மளே மாட்டிட்டோமே, இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தார். அப்போது அந்த பூசாரி சொல்கிறாரு, சீடனே, நான் உனக்கு எவ்வளவு கலைகளெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன், எவ்வளோ விஷயங்களும் உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இப்போ நான் ஒரு ஆபத்தில் இருக்கிற, நீ தான் எனக்கு உதவி செய்யணும், உன்னை விட்டால் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு அவர் சொல்கிறாரு, உங்களை காப்பாத்துறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பண்ணையார்கிட்ட வந்து அவர் சொல்கிறாரு, ஐயா, நம்ம பலி கொடுக்க வேண்டிய நேரம் கொஞ்சம் தாமதமாக போயிடுச்சுங்க. அதனால் இப்போ வந்து நம்ம பலி கொடுக்கலாம், சித்த நேரம் கழித்து நம்ம பலி கொடுக்கலாம். ஆனால் அதை நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க ஐயா. நல்ல நேரத்தில் பலி கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நம்ம வந்து நேரம் தவறிடுச்சு, அதனால் நான் பலி கொடுத்துக்கிறேங்க, நீங்கள் யாரும் பார்க்க வேண்டாம் அந்த காட்சியை, நீங்கள்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி சீடனுக்கும் பூசாரி ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பாருல்ல, அதனால் சரி தெரியும் போல அப்படின்ட்டு எல்லாருமே நகர்ந்து போகிறாங்க ஊருக்குள்ளே. கோயில் கட்டுறதுக்கு அடிக்கல் போடுவதற்காக மிகப்பெரிய பள்ளம் தோண்டியிருந்தாங்க. அப்போ வந்து அந்த சீடன் என்ன பண்ணார், ஒரு ஆட்டை வெட்டி அந்த பள்ளத்தில் போட்டு அதோட ரத்தத்தையும் மாமிசத்தையும் போட்டார். அதுக்கப்புறம் அவருக்கோட அந்த பூசாரி கிட்ட சொல்கிறாரு, இருட்டியே நீங்கள் வந்து யார் கண்ணுக்குமே தென்படாமல் எங்காவது தப்பிச்சு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பூசாரி துண்டக்கான துணியக்கானன்னு சொல்லிட்டு ஓடிட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து பண்ணையார் வர்றாங்க. பண்ணையார்கிட்ட அந்த மாமிசத்தையும் ரத்தத்தையும் அந்த வாலிபர் காட்டுறாரு. உடனே வந்து எல்லாமே சரி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு எல்லாரும் நம்பிட்டாங்க. வாலிபரோட பேச்சை கேட்டு பண்ணையாரும் மக்களும் அந்த இடத்துல காளி தேவி கோயில் கட்ட ஆரம்பித்தாங்க. ஏ கைஸ், இந்த கதையிலேருந்து ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரியுங்களா? நம்ம ஒருத்தருக்கு குழி பறிச்சோம்னா அந்த குழியில் நம்ம தான் போய் விழுவோம். இதுக்கு தான் அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குள்ளநரியோட புத்தி கொஞ்சமாவது இருக்கணும்னு சொல்லிட்டு. குழி பறிக்க இல்லைங்க, அடுத்தவர் பறிக்கும் குழியில் விழாமல் இருக்க. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.